அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் அறுநூற்று முப்பத்தி நான்கு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஒன்பது புஷ்கரார்த்த தீப பட்சிமேரு பரதக்ஷேத்திர பவிஷ்யகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் க்ரீம் புஷ்கரார்த்தத் தீப பட்சிமேரு பரதக்ஷ் பயசியகால முனிசிநாத்மீ தீர்த்தங்கர பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீப பட்சிமேரு பரதக்ஷேத்த பவிஷியகால ஸ்ரீ முனிசிநாத்வமீ தீர்ங்கரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கர்த்திபட்சிமேரு பரதக்ஷ்யஷ் கால ஸ்ரீ முனி சிந்து தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்ராத்தீப பட்சிமேரு பரதக்ஷேத்ய பவிஷியகால ஸ்ரீ முனிசிநாத்மீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கர்த்திபட்சிமேரு பரத்க்கேற்ற பஷிய ஸ்ரீ முனிசிநாத்மீ தீர்த்தங்கர பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷரார்த்தீபட்சிமேரு பரதக்ஷேத் பவிஷியகால ஸ்ரீ முனிசிநாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீப பட்சிமேரு वरदक्षेत्र क्षेत्र भविष्यगाल श्री मुनि सिंधुनाथ स्वामीतीर्थंगर परमजन देवाय द्वीप पश्चिम ग्रीं वरदक्षेत्र भविष्य भविष्यगाल श्री मुनि सिंधुनाथ स्वामीतीर्थंगर परमजन देवाय नम ग्रीम ओं द्वीप पश्चिम में वरद क्षेत्र भविष्य श्री मुनि स्वामी स्वामीतीर्थंकर परमजन देवाय नमो नमः